அம்மணி போட்ட கண்டிஷன் சிக்கி முக்கி வரும் surya, பிரபலம் சொன்ன முக்கிய தகவல். Tamil cinema வில் இளம் நடிகராக இன்றும் வலம் வருபவர் நடிகர் surya. நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்து வருகிறார். Tamil cinema வை விட்டு ஹிந்தி மற்றும் ஹாலிவுட் படத்தில் நடிக்க ஆர்வம் கொண்டு வரும் அவர் ரசிகர்களுக்கு ஷாக் நியூஸ் ஒன்றை கொடுத்துள்ளார். நடிகை jyothika வை காதல் திருமணம் செய்து கொண்ட surya இருவரும் இணைந்து cinema வில் நடித்து வருகின்றனர். surya வுக்கு Tamil cinema வில் வாடிவாசல், புறநானூறு உள்ளிட்ட ஹிட் படங்களை நடிக்க இருக்கும் நிலையில் தற்போது Tamil cinema வில் முக்கிய இயக்குனரான சிறுத்தை சிவா இயக்கத்தில் kanguva படத்தில் நடித்துள்ளார். சுமார் இரண்டரை ஆண்டுகளாக உருவாகி வந்த இந்த படம் Tamil cinema மட்டுமின்றி உலக நாடுகளை வியந்து பார்க்கும் படமாக உள்ளது. முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் உருவாகியிருக்கும் kanguva படம் முதல் முறையாக பல மொழிகளில் வெளியாக உள்ளது. surya தற்போது குடும்பத்துடன் மும்பையில் செட்டில் ஆகி இருக்கும் நிலையில் ஹிந்தி படங்களில் நடிக்க ஆர்வம் காட்டுவதாகவும் Kollywood படத்திலும் நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் kanguva படத்திற்கு ரசிகர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. சமீபத்தில் surya ரசிகர்கள் ஒரு பெரிய கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் மாதிரி இந்த படத்திற்கு எதிராக ஒரு போஸ்டரை ஒட்டியிருந்தனர். படத்தை ரிலீஸ் செய்ய முடியவில்லை என்றால் ஏன் படத்தை எடுக்கிறீர்கள் என்ற வாசகத்தையும் அந்த போஸ்டரில் எழுதி வைரலாக்கி வந்தனர். இந்த சூழ்நிலையில் வலைபேச்சு அந்தணன் kanguva திரைப்படம் தாமதமாவதற்கு என்ன காரணம் என்பதை கூறியிருக்கிறார். kanguva திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் இருப்பதற்கு ஞானவேல் ராஜாவோ இல்லை தயாரிப்பாளர் தனஞ்சயனோ காரணம் இல்லை, அந்த படத்தில் நடித்த surya தான் காரணம் என்று கூறினார். தற்போது surya மும்பையில் வசித்து வருவதால் kanguva திரைப்படத்திற்காக சென்னைக்கும் மும்பைக்கும் அவர் வந்து வந்து போய்க் கொண்டிருந்தார். அதனால் ஒரு மாதத்திற்கு பத்து நாட்கள் வீதம் கால்ஷீட் கொடுத்திருந்தாராம். இதற்கு பின்னணியில் jyothika போட்ட கண்டிஷன் தான் காரணம் என சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் jyothika மீண்டும் படத்தில் நடித்து வருவதால் வீட்டில் ஒருவர் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று jyothika வால் ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் போடப்பட்டதால் surya கட்டுப்பட்டு இருப்பதாகவும் அதனை மீறாமல் இருப்பதாலும் தான் இதன் காரணமாகத்தான் kanguva திரைப்படத்தின் இயக்குனர் சொன்ன தேதியில் surya வால் கலந்து கொள்ள முடியவில்லை என வலைபேச்சு அந்தணன் கூறினார். ஏற்கனவே மும்பையில் செட்டிலாக surya வுக்கு அழுத்தம் கொடுத்ததே jyothika தான் என்றும், பருத்தி வீரன் படம் பஞ்சாயத்து அப்பவே surya வை விளக்கம் கொடுக்க கூடாது என்றும் அனைத்து விதத்திலும் ஸ்ட்ரிக்டாக இருக்க கொடுத்ததன் காரணமாகவே surya வின் படம் வெளியாகாமல் இருப்பதாகவும், இனி அடுத்த படங்களில் surya நடித்து அப்டேட் கொடுப்பாரா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.